Hello friends, welcome to my channel easy tasty recipes. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாமே பஜ்ஜியை பற்றி தான். வீட்டில் நம்ம எவ்வளோ தான் நல்லா பஜ்ஜி செஞ்சு கொடுத்தாலுமே குறை சொல்லாதவங்க இருக்கவே மாட்டாங்க. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பஜ்ஜி நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். சில பேருக்கு பஜ்ஜி வந்து மொறு மொறுன்னு இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு சாஃப்டாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு உப்பலாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு மணமாக இருந்தால் பிடிக்கும். இப்போது இதை ஒவ்வொன்றும் எப்படி செய்கிறது, என்ன மெஷர்மெண்ட்டில் மாவு கலக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ மொறு மொறுன்னு பஜ்ஜி வேணும்னா நீங்கள் ரெண்டு பங்கு அரிசி மாவும் ஒரு பங்கு கடல மாவும் சேர்க்கணும். இப்போ சாஃப்டாக பஜ்ஜி வேணும்னா ரெண்டு பங்கு கடல மாவும் ஒரு பங்கு அரிசி மாவும் நீங்கள் சேர்க்கணும். பஜ்ஜி உப்பலாக வேணும் அப்படின்னா ரெண்டு பங்கு கடல மாவு, ஒரு பங்கு அரிசி மாவு, ஒரு பங்கு வந்து பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடையில் பொட்டுக்கடலையை மிக்சியில் ரன் பண்ணி அதை நல்லா ஜலிச்சு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து பஜ்ஜி உப்பலாக வேணுங்கிறதுக்கு இட்லி மாவு கூட சேர்ப்பாங்க. அப்போ என்ன மெஷர்மெண்ட் போடணுன்னா ரெண்டு பங்கு கடல மாவும் ஒரு பங்கு அரிசி மாவும் போடணும். பஜ்ஜி நல்லா மணமாக இருக்கணும் அப்படின்னா சில பேர் வந்து புதினாவும் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் ஓமமும் அரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை வந்து இதில் சேர்ப்பாங்க. இது வந்து ஜீரணம் ஆகாது சில பேருக்கு. அவங்க வந்து இந்த மாவுலேயே டைரெக்டாகவே ஓமம் சேர்க்கலாம், இல்லைன்னா சீரகமும் சேர்க்கலாம். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக பஜ்ஜி அமையும். நீங்கள் சோடா உப்பு கூட போட தேவையில்லை. இந்த பொட்டுக்கடலை மாவு நீங்கள் சேர்க்குற அந்த ரேஷியோவில் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து சோடா உப்பு சேர்க்க தேவையில்லை. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.